எங்கள் அக்கா இந்த ரோப்பு வழியாக இப்படி போய் டபக்குன்னு அங்கே வந்து விளக்க சுற்றி சுற்றி எங்க
இதா.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
அக்கா, இது எவ்வளோக்கா?
எல்லாம் ரொட்டேஷன்.
ஆ?
Sorry sir.
ஒழுங்கா continue.
Sir.
Welcome back to Akka Thangachi AK YouTube channel. இன்றைக்கி நமக்கு Akiljana கலெக்ஷன்ஸுங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜிலேருந்து ஒரு அழகான முருகன் படம் கிஃப்டாக அனுப்பியிருக்காங்க. பழனி முருகன் ராஜ அலங்கார ஃபோட்டோ கேலண்டர் இது. கூடவே ஒரு அழகான குங்குமச்சிமிழும் கிஃப்டாக அனுப்பியிருக்கிறாங்க. அதை பற்றியும் WhatsAppல ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 10th முடித்த பசங்களுக்கு 70%க்கு மேலே மார்க் எடுத்த பசங்களுக்கு 10,000 ரூபாயும், 12th முடித்த பசங்களுக்கு 25,000 ரூபாய் பணமும் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து தர்றதாக நகராட்சி ஆஃபீஸில் போய் நீங்கள் விசாரிங்கன்னு ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு. வழக்கமாக இந்த மாதிரி மெசேஜெல்லாம் நான் நம்ப மாட்டேன். ஆனால் அந்த மெசேஜில் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு உத்தரவு, அந்த ஒவ்வொரு கேஸுக்கும் ஒரு நம்பர் கொடுப்பாங்க இல்லையா, அந்த நம்பர்லாம் போட்டு உயர்நீதிமன்றம் தோட நம்பர் அப்படிலாம் வந்துருந்துச்சு. அதை நம்பி அந்த மெசேஜை எடுத்துக்கிட்டு இன்றைக்கி நகராட்சி ஆஃபீஸ்க்கு போய் விசாரித்தேன். பழனி நகராட்சி ஆஃபீஸில் என்ன சொன்னாங்கங்கிற விஷயத்தை சொல்கிறேன். அந்த மெசேஜை நான் உங்களுக்காக காட்டுறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பழனி நகராட்சி ஆஃபீஸை பார்க்கலாம். உள்ளே என்ட்ரன்ஸில் நுழைஞ்ச உடனே அழகான நம்ம பழனி மலையை ஓவியமாக வரைஞ்சிருக்கிறாங்க. சைட்லேயே பார்த்தோம்னா நகராட்சி அலுவலகத்தை அந்த பில்டிங்கை மினியேச்சர் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. முன்னாடி போன உடனே ஒரு டேபிளில் 5 நோட்டு வச்சுருக்குறாங்க. நமக்கு எங்கேயாவது தெருவிளக்கு பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை நோட்டில் நம்ம எழுதி வச்சுட்டு வரலாம். தெருநாய் தொந்தரவு இருந்ததுன்னா அதை எழுதி வச்சுட்டு வரலாம். பைப்பு எங்கேயாவது உடஞ்சி தண்ணி போகுது, எங்களுக்கு தண்ணி வரல அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அதை நம்ம எழுதி வச்சுட்டு வரலாம். தெரியாதவங்களுக்காகத்தான் நான் அதை சொல்கிறேன். ஆஃபீஸ்க்குள்ளே நான் இப்போ தான் வந்திருக்கேன். நம்ம புகார்லாம் தெரிவிக்கலாம் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்குங்கிறது எனக்கு தெரியல. சில புகார்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஃபோன் பண்ணி சொல்லுங்கன்னு உடனே ஆக்ஷன் எடுக்கிறாங்க அவங்க. அந்த தகவலை சொல்கிறதுக்காகத்தான் முக்கியமாக நகராட்சிக்குள்ளே இந்த வீடியோவை எடுத்தேன். நம்ம தெருவில் சரியாக சாக்கடை சுத்தம் பண்ணலை, குப்பை சரியாக அள்ளலைன்னா அதை பற்றியும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி.
எனக்கு வந்த வாட்ஸ்அப் மெசேஜை அங்கே இருக்க ஆஃபீஸர்கிட்ட காட்டினேன். அவர் சொன்னார், இது ஃபேக் நியூஸ்மான்னு. இல்லை சார், ஹைகோர்ட்டு உத்தரவு நம்பர் முதற்கொண்டு வந்திருக்கு சார், கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னா. இல்லைம்மா, இது ஃபேக் நியூஸு, ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்தது, இப்போ எல்லோரும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நிறையா பேர் இதே மாதிரி வந்துட்டாங்கம்மான்னு சொன்னாங்க. என்னோடய பையன் 86%க்கு மேலே, அவனுக்கு பணம் கிடைக்கும்னு நினச்சி ஆசைப்பட்டு போனேன், கிடைக்கல.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
அதை முடிச்சுட்டு நாங்கள் ஆரிய ஒர்க்கு எம்ப்ராய்டரி ஒர்க்குக்காக சில ப்ராடக்ட்ஸ் வாங்க வேண்டியது இருந்ததுன்னு போய் அதை கடையில் வாங்கினோம். அதை வாங்கிட்டு வழக்கம் போல் நம்ம சக்தி தோட்டத்துக்கு வந்தாச்சு. அம்மா அவங்க இங்கே தான் பால் வாங்குறாங்க. சரி பாலை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லி வந்தோம். தட்டாங்குளம் நிறைஞ்சிருச்சு. கிணத்துலையும் தண்ணி நிறையா இருக்குது. வயக்காடு விவசாய பணிகள் மும்முரமாக நடந்துட்டு இருந்துச்சு. அந்த பக்கம் மாடு எருது ஓட்டிகிட்டு இருக்குது. அதை போய் வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போனேன். ரொம்ப வழுக்குது. இப்போ தான் கரை கட்டியிருக்கிறாங்க, போக முடியல. அதனால் வந்தாச்சு.
மாடு கவுச்சி புது தண்ணி ஊறணும்.
வழக்கம் போல் கௌசி அம்மா எங்களை பார்த்தோன்னே டீ போட்டாங்க. எல்லோரும் சேர்ந்து டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் பழமநாயம் பேசிட்டு 3 மணிக்கு மேலே ஆனது நாரைகள் நிறையா வந்து இறங்குச்சு.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
அதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இந்த இவனுங்களெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.